நம்ம இந்தியாவில் வந்து எலெக்ஷன் போயிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே எலெக்ஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதம் பதிமூணாம் தேதி வந்து ஈரான் வந்து Israel ஐ அட்டாக் பண்ணுறாங்க. எதை வச்சு அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பாம் பொருந்திய ட்ரோன்ஸு, மிசைல்ஸு இதெல்லாம் வச்சு அட்டாக் பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து Israel வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து நாங்கள் அங்கேருந்து வந்த எல்லா ஆயுதத்தையுமே நாங்கள் தடுத்து நிறுத்திட்டோம், எங்கள் இதில் வந்து எதுவுமே குண்டு உழலை அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. அது நாங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து, யூகேலேருந்து, யூஎஸ்லேருந்து நாங்கள் வாங்கின மிசைல் ஸ்டாப் பண்ணுற மிஷினை வச்சு நாங்கள் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பட்டு ஆனால் வந்து ஈரான் என்ன சொல்லுது, எப்பா தம்பி நீ நிப்பாட்டு, உன் இடத்துல குண்டு விழுந்ததை நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், இந்த பாரு இந்த வீடியோஸ்லாம், இதில் இதான் உன்னோட ப்ரூஃபு, உன் Israel உக்குள்ள குண்டு விழுந்ததுக்கு நீ ரொம்ப வந்து கீழே விழுந்தாலும் மீசையில் மண் விட்டாத மாதிரி நடிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து ஈரான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க. இப்போ இது என்ன நடந்துச்சு அப்படின்னா போன மாதம் என்ன பண்ணுறாங்கன்னா சிரியா ஒரு கண்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த கண்ட்ரியில் வந்து ஈரானோட ஒரு எம்பசி இருக்குது. அந்த எம்பசியை வந்து Israel வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அதில் வந்து Israel ஐ மீன் ஈரான்ல இருந்து அந்த எம்பசியில் வேலை பார்த்துட்டு இருந்த சில பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து எப்போவுமே எம்பசி அட்டாக் பண்ணால் ஒரு கண்ட்ரியவே அட்டாக் பண்ணுற மாதிரி. ஸோ அது வந்து டைரெக்டாகவே வந்து ஒரு நீ வாருக்கு வா, ஐ மீன் போருக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து Israel வந்து ஈரான் மேலே பண்ணுறாங்க அந்த எம்பசி அட்டாக். இதை வந்து எல்லா கண்ட்ரியுமே வந்து இங்கே செஞ்ச தப்புன்னு சொன்னாலுமே Israel வந்து என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்கிறதுக்கு சில பேர் இருக்காங்க இல்லையா, ஐ மீன் யூஎஸ் அந்த கண்ட்ரி, அப்போ யூகே, இந்த மாதிரி கண்ட்ரிஸ் வந்து பெருசாக வந்து எதுவுமே ஆப்போனண்ட்டாக பேசலை Israel உக்கு. இது Israel உக்கு வந்து இன்னொரு தைரியத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, இப்போ வந்து ஈரான் வந்து Israel ஐ அட்டாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து Israel வந்து ஈரான் அட்டாக் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இதுதான் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து Israel ஓட ஒரு மான பிரச்சனையாயிடுச்சு. ஏன் மான பிரச்சனை அப்படின்னா Israel வந்து இதுவரை எந்த போர்லையுமே அவங்க தோத்தது கிடையாது. மோரோவர் வந்து அவங்க கண்ட்ரியில் வந்து யாராவது ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள கொன்று கடைசியால் கொல்ற வரை வந்து அவங்களோட அட்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் Israel ஓட பாலிசி. இப்போ வந்து இவ்வளோ பெரிய அட்டாக் வந்து ஈரான் பண்ணிட்டாங்க. இப்போ Israel வந்து இந்த அட்டாக் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டிசிஷனில் வரப்போது மற்ற எல்லா கண்ட்ரியுமே வந்து Israel கூட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு சில கண்ட்ரி சொல்கிறாங்க, சில கண்ட்ரி பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷனை வர வேண்டாம் அப்படின்னு எங்களோட பிரச்சனை நாங்கள் டிசிஷன் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கண்ட்ரியோட பிரசிடென்ட் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு இல்லையா, அவர் சொல்லிட்டார்.
இதுக்கு வந்து ஈரான் பிரசிடென்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, நீங்கள் வந்து காசான்னு ஒரு கண்ட்ரி இருக்குது இஸ்ரேலுக்கு பக்கத்தில், அந்த கண்ட்ரியில் வந்து நீங்கள் இனி இனி கொஞ்சம் கூட நீங்கள் மூவ் பண்ணி அந்த இடத்த ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இதை விட பெரிய அட்டாக் உங்கள் மேலே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரை பண்ணுறாரு நம்ம ஈரானோட பிரசிடெண்ட். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடுலேயே ஹப் ஹெஸ்புல்லா அப்படிங்கிற மாதிரி ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நார்த் இஸ்ரேலில் வந்து சில ஏரியாக்களை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆர்மி இருக்கிற ஏரியாவெல்லாம் அட்டாக் பண்ணி அங்கே வந்து ஒரு பதினாலு சோல்ஜர்ஸ் வந்து அவங்க காயப்படுத்துகிறாங்க. இந்த காயத்துக்கும் நாங்கள் சேர்ந்து பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து Israel வந்து கட்டணம் கட்டிகிட்டே இருக்காங்க. இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி ப்ரொவைட் பண்ண அந்த ஆயுதங்கள் இருக்குது இல்லையா, அதாவது இப்போ மிசைல்ஸையோ இல்லைன்னா வந்து ட்ரோனையோ வரந்த வாரதை இவங்க வந்து மிடிலே, அதாவது ஏர்லேயே தடுத்து நிறுத்துகிற மாதிரி ஆயுதங்கள் வந்து இன்னும் எங்களுக்கு நிறைய வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யூஎஸ், யூகே, அப்புறம் வந்து மற்ற அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கே எல்லாத்துலேயுமே வந்து Israel வந்து கேட்டிருக்காங்க. அந்த கண்ட்ரி வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Israel ஓட வந்து ஐ மீன் ஈரானோட வந்து ப்ராக்ஸி இருக்குது பார்த்தீங்களா. ப்ராக்ஸி அப்படின்னா வந்து ஹஸ்புல்லா, அதுக்கப்புறம் நாலஞ்சு தீவிரவாத இயக்கங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த தீவிரவாத இயக்கங்களுக்கு வந்து ஈரான் பெரிய அளவில் ஃபண்ட் பண்ணி அந்த இயக்கங்களையும் வந்து Israel அட்டாக் பண்ணுற மாதிரி ஈரான் வந்து ரெடி பண்ணுறாங்க. இன்னொரு சைடு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த அட்டாக் பண்ணாங்க இல்லையா, ஈரான் வந்து Israel அட்டாக் பண்ணாங்களா, இந்த அட்டாக்கை வந்து எல்லா இஸ்லாமிக் ஸ்டே கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, துருக்கி, அப்புறம் வந்து ஏமன், அப்புறம் நிறைய கண்ட்ரி இந்த ஏரியாவில் இருக்குது, அந்த சைடில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் வந்து இதை welcome பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா வந்து நீங்கள் அப்பா அப்படி சண்டை போட்டுக்காதீங்க, ரெண்டு பேருமே சமாதானமாக போங்க அந்த மாதிரி வந்து நம்ம இந்தியா வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. எப்போவுமே வந்து இந்தியா வந்து எந்த ஒரு வார்லேயுமோ யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, மிடில் தான் இருப்பாங்க. இப்போ கூட உக்ரைன் ரஷ்யா வார்லேயும் அதான் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எந்த வார்னாலும் சரி நம்ம கண்ட்ரி நடுவில் நின்றுட்டு சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பட் வந்து யூஎஸ்னு ஒரு கண்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ட்ரி எப்பவுமே வந்து கிறிஸ்டின்ஸ் கண்ட்ரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மெயின்வெல் வந்து ஆப்போனன்ட் கண்ட்ரிக்கு வந்து பொருளாதார தடையெல்லாம் விதிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த தடையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Israel உக்கு சப்போர்ட் பண்ணி ஈரானுக்கு வந்து பொருளாதார தடையை விதிச்சாச்சு. இந்த சைடில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா சைனா இருக்குது இல்லையா, சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Israel ஏ நீ வந்து அடுத்த க அந்த ஈரான் அட்டாக் பண்ணுற மாதிரி ஏதாவது பிளான் இருந்துச்சு அப்படின்னா இப்போவுமே ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணிக்கோ. இன்கேஸ் நீ அட்டாக் பண்ணிட்ட அப்படின்னா இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்லாம் ஒரு சைடும், அது போக ரஷ்யா, சைனா இதெல்லாம் ஒரு சைடும், உன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஸு, அப்புறம் ஃப்ரான்ஸு, பிரிட்டிஷ் கண்ட்ரிஸுங்க, அப்புறம் வந்து அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் உன் சைடு வந்து அது பெரிய மே பெரிய மேஜர் வேர்ல்டு வாராக கூட டேர்ன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அது இப்போவுமே நிப்பாட்டிரு அப்படிங்கிற மாதிரி வந்து சைனாவோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து Israel உக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக இருக்கிறனால Israel வந்து எந்த சைடு போக அப்படின்னே தெரியாமல் இருக்காங்க. பட் இது வந்து மேக்ஸிமம் வந்து இவங்க அட்டாக் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் வந்து எல்லாரோட ஒரு கருத்து கணிப்பாக இருக்குது. இன்கேஸ் Israel வந்து ஈரானை அட்டாக் பண்ணுறாங்கன்னா அவங்க எங்கெங்கே அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து எல்லா ஏர்போர்ட் ஸ்டா ஸ்டேஷன் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, ஏர்போர்ட் ரன்வே, அப்புறம் வந்து நியூக்ளியர் ரிசர்ச் ஸ்டேஷன்லாம் இருக்குது இல்லையா, அங்கே தான் இவங்க ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் வந்து இவங்க மக்களோட தாட்டு. ரெண்டாவது வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து சைபர் அட்டாக், அவங்களோட நெட்ஒர்க்கை முடக்கிறது. நெட்ஒர்க் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா வந்து Israel வந்து ஈஸியாக மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணிட்டு, ஐ மீன் ஈரான் வந்து மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணி ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க இல்லையா. ஸோ அந்த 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 ஸ்டாப் பண்ணுறதுக்கு வந்து சைபர் அட்டாக் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரானோட ப்ராக்சிஸ். ப்ராக்சிஸ்னு யாருன்னா ஹமாஸ், ஹஸ்புல்லா, இந்த மாதிரி நிறைய தாலிபான், இந்த மாதிரி நிறைய இயக்கங்கள் இருக்கு இல்லையா. இந்த இயக்கங்களுக்கு வந்து ஈரான் தான் ஃபண்ட் பண்ணி அவங்க வந்து Israel அட்டாக் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குல்ல. நாங்கள் அந்த இயக்கங்கள்லாம் முடக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கிறதுனால அந்த இயக்கங்களை நாங்கள் வந்து அழி அடியோடு அழிப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ இடையில வந்து ஹமாஸோட தலைவரை கூட கொன்னாங்க டூ டேஸ் முன்னால். ஸோ நாங்கள் அந்த இதான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கூட Israel ஒரு சைடை கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஸோ எது எப்படியோங்க இந்த ரெண்டு கண்ட்ரியும் மோதிக்கிட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே விலைவாசி உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு. தங்க விலை வரலாறுக்கான ரேட்டுக்கு ஏறியாச்சு, பெட்ரோல் டீசல் விலையும் ஏறப்போகுது, ஏறிட்டு ஆல்ரெடி, இன்னும் ஏறப்போகுது இந்த வாரனால. ஏன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லா இஸ்லாமிக் கண்ட்ரியும் தான் வந்து மே என்டையர் வேர்ல்டுக்கே வந்து ஃபியூல் சப்ளை பண்ணுது. இன்கேஸ் வேர்ல்டு வார் ஆரம்பிச்சுட்டா இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து பெட்ரோலில் வந்து சப்ளை பண்ணுறது கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்போ பெட்ரோல் ரைஸும் வந்து ஸ்டா தாறுமாறாக ஏறிடும். பெட்ரோல் இல்லைன்னா பொருளாதாரம் முன்னேறாது, எந்த கார்கோவும் எந்த சைடும் கொண்டு போக முடியாது, ஃப்ளைட்ஸ் பறக்காது, க க ஷிப் மூவ் ஆகாது, எதுவுமே இல்லை, அங்கங்கே ஸ்டக் ஆயிரும். நிறைய வேலை வாய்ப்புகள் போகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அது ஐடி செக்டராக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், கவர்மெண்ட் செக்டருக்கு எல்லாத்தையும் ஃபண்ட் பண்ண முடியாமல் எல்லா வேலையும் வந்து பறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே ப்ராப்பரான மெடிக்கல் உதவி கிடைக்காது. ஏன்னா மெடிசின்லாம் ஃபாரின்லேருந்து தான் வரும் மேக்ஸிமம். ஸோ அந்த உயிர்கொல்லி நோய்களுக்கான மருந்துகள் எங்கேயுமே வெளியே கிடைக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் எல்லோரும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ முடிஞ்சவளவு இந்த வேர்ல்டு வாரை வந்து ஸ்டாப் பண்ணுறது தான் மற்ற எல்லா கண்ட்ரியுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எது என்னமோ இந்த பிரச்சனை வந்து இப்போ யார்கிட்ட இருக்குது அப்படின்னா Israel ஓட பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இவர்கிட்ட தான் இருக்குது. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.